ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறத பற்றியும் அதோட வழிபாடுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டும் பார்க்கலாம். ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் தமிழக ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுறத குறிக்கும். இதை வந்து பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஆடி மாதத்தையும் மார்கழி மாதத்தையும் பீடை மாதம்னு சொல்லுவாங்க. ஆனால் பதினெட்டாம் பெருக்கு அப்படிங்கிறது அந்த மாதிரி கிடையாது. ஆடியில் வர்றதை புது வெள்ளமாக நினச்சி நம்ம சொல்கிறது தான் இந்த ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது. பெருக்கு அப்படின்னு சொன்னால் பெருகிறது அப்படின்னு அர்த்தம். ஆடி மாதத்தில் தென்மேற்கு பருவமழை வலுவடைஞ்சு காவிரியோட நீர்பிடிப்பு பகுதிகளில் புது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி வரும். அப்படி ஆடியில காவிரி பெருக்கெடுத்து வருவதை தான் ஆடி பெருக்குன்னு சொல்றோம். காவிரி பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டை எல்லை புகுந்த வீட்டு எல்லையான ஒகேனக்கல்ல நுழையும் போது தொடங்கி காவிரி சமுத்திரராஜனை கலக்கிற பூம்புகார் வரையில இருக்கிற மக்களால் கொண்டாடப்படுற பெரும் திருவிழா இந்த ஆடிப்பெருக்கு. தங்களை வாழ வைக்கிற வளப்படுத்துகிற காவிரியை அதோட கரையோர பகுதிகளில் இருக்கிற மக்கள் சிறப்பிப்பதற்காக துவங்கப்பட்ட இந்த விழா ஒட்டுமொத்த தமிழகம் முழுவதிலும் எல்லா தரப்பு மக்களாலும் கொண்டாடப்படுது. ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் ஆற்றங்கரையோரம் முழுவதும் உற்சாக கோலாகலமாக இருக்கும். ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக பெண்கள் திருவிழாவாகவே நடத்துறதை இதை கவனிக்க முடியும். காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சு பூ, மஞ்சள், குங்குமம், வளையல், காதோலை, கருகுமணி, அரிசி, வெல்லம்னு சொல்லிட்டு மங்கள பொருட்களோட தன் வயதை ஒத்தவங்களோட கிளம்புவாங்க பெண்கள். சிறு தேர் உருட்டும் சிறுமிகள், சில்லிக்கோடு அடிக்கும் இளம் பெண்கள், தற்போதுதான் திருமணமாக இருக்கிற பெண்கள், திருமணமான இளம் அப்புறம் நடுத்தர வயது பெண்கள், வயோதிக பெண்கள்னு சொல்லிட்டு எல்லோருமே ஆற்றங்கரைக்கு போக கிளம்புறதுலயே கொண்டாட்டம் ஆரம்பிச்சிடும். ஆற்றங்கரைக்கு போறதுக்கு முன்னாடி கலப்பு சாதம் செய்யறதுக்கு அதிகாலை நான்கு மணியிலிருந்தே வேலை தொடங்கிடுவாங்க. எலுமிச்சை சாதம், புளியோதரை, தேங்காய் சாதம், சர்க்கரை பொங்கல்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செஞ்சு முடிஞ்சு அதை வந்து ஆற்று ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு பாத்திரத்தில் அடைச்சிக்குவாங்க. அதுக்கப்புறமா காலை சிற்றுண்டி தயார் செஞ்சு முடிப்பாங்க. அதுக்கு பின்னாடி ஆற்றுக்கு எல்லோருமே கிளம்புவாங்க. பெண்கள் செம்பில் மஞ்சளை வச்சு எடுத்துக்கிட்டு தன்னோட பிள்ளைகள், ஓரக்கத்தி, அவங்க பிள்ளைகள், நாத்தனார், பக்கத்து வீட்டு தோழிகள்னு சொல்லிட்டு பட்டாளத்தோட தேர் அசைறது மாதிரி தெருவை கடந்து போவாங்க. சிறு பிள்ளைகள் பணச்சக்கரத்தால் செய்யப்பட்ட சிறிய சப்பரத்தை இழுத்துக்கிட்டே முன்னாடி போவாங்க. எல்லோருமா ஆற்றை அடைந்ததும் ஒவ்வொரு பெண்ணும் தனக்கான இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்தை சாணம் போட்டு மெழுகி சுத்தப்படுத்தி அதில் வாழை இலை விரித்து வச்சு வெற்றிலை வச்சு அதில் மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சு வைப்பாங்க. அதுக்கு பூ போட்டு இலையில மஞ்சள், குங்குமம், தாலிச்சரடு, காதோலை, கருகுமணி, வளையல், பூ, அரிசி, வாழைப்பழம், வெல்லம், பேரிக்காய், அப்புறம் வந்து ப்ளவுஸ் பிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சு தேங்காய் உடைச்சு சூடம் கட்டி வணங்குவாங்க. அதுக்கப்புறமா அதை எல்லாத்தையும் ஒரு வாழைப்பட்டையில வச்சு ஆற்றுல மிதக்க விடுவாங்க. அந்த விளக்கு எரிஞ்சுக்கிட்டே மற்ற பொருட்களோட மிதந்து செல்றது காவிரியோட உயிர்ப்பை உலகத்துக்கு உணர்த்துவதாக இருக்கும். இப்படி விட்டால் காவிரியில அந்த தண்ணி வந்து பெருக்கெடுத்து வர்ற மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் செல்வ வளமும் சந்தோஷமும் பெருக்கெடுத்து ஓடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்து வந்தது. வயதில் மூத்த பெண்கள் நூல் கயிற்றுல மஞ்சள் தடவி ஆண்களுக்கு கையிலையும் பெண்களுக்கு கழுத்துலையும் கட்டி விடுவாங்க. பெரியவங்களோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதும் நடக்கும். அதுக்கப்புறமா எல்லாரும் கொண்டு வந்திருக்கிற அந்த பதினெட்டு வகையான பதார்த்தங்களையும் கலப்பு சாதத்தையும் எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு ஆறாமற வீடு திரும்புவாங்க. காவிரி தாய்க்கு நன்றி தெரிவிக்க செய்யப்படுற இந்த விழா ஒரு வகையில் குடும்ப சமூக விழாவாக நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து கடந்த பல வருடங்களாகவே காவிரியில் தண்ணீர் இல்லாததுனால ஆடிப்பெருக்கு அவ்வளோ ஒன்றும் உற்சாகமாக கொண்டாடப்படுறதில்ல. ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது மற்றும் ஒரு பண்டிகை காலம். காலையில் எழுந்ததுமே இறைச்சி கடைகளை நோக்கி இப்போ வந்து இதாகிறாங்க. தேவைக்கு தகுந்தபடி இறைச்சி வாங்கி மதிய சாப்பாட்டை கொண்டாடி பண்டிகையை முடிச்சுக்கிறாங்க. வழக்கமாக ஒரு வாரத்தில் விற்கிற தொகை அன்னைக்கு ஒரு நாள் ஒரு நாளில் மட்டுமே பார்த்திங்கன்னா டாஸ்மாக் வட்டாரத்தில் சேல் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஆடிப்பெருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ காலப்போக்கில் அந்த பாரம்பரிய ஒரு இதை ம விட்டு மறைஞ்சு வந்துடுச்சுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். நம்ம ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம வீட்டில் எப்படி கொண்டாடலாம் அப்படிங்கிறத நம்ம அடுத்த போஸ்ட்டில் பார்க்கலாம். Thank you.